வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை செய்தி. காலையில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், சொம்பை காட்டி ராகுல் காந்தி பண்ண பிரச்சாரம் ஏற்கனவே பெரிய அளவுக்கு எடுபட்டிருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஒன்றிய அரசு 3500 கோடி ரூபாய் வெள்ள நிவாரணமாக கர்நாடகத்துக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க 276 கோடி. 38,000 கோடி நம்ம கேட்டோம், 276 கோடி கொடுத்துருக்காங்க. ஆனால் கர்நாடகத்துக்கு 3500 கோடி கொடுத்துருக்காங்க. நேற்று ராகுல் வந்து சொம்பை தூக்கி காட்டின உடனே இன்றைக்கி ஒன்றிய அரசு கொடுத்ததை பார்க்கும்போது ஒன்று விஷயம் நிறையா தெரியுது. தேர்தலுக்கு எதையும் செய்யும், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இதை பார்க்குறவங்க என்னங்க நினைப்பாங்க? ஏற்கனவே நீங்கள் வந்து கொடுக்காம இவ்வளோ நாள் இருந்துட்டு 14 தொகுதி, ஏற்கனவே 14 தொகுதியில் அவுட் ஆகணும்னு தெரிஞ்ச உடனே மிச்சம் 14 காப்பாற்றிக்கலான்னு இந்த வேலையை அறிவிச்சிருக்கீங்கன்னு மக்கள் நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஆனால் என்னென்னா, அரண்டவங்கன்னுக்கு இருண்டதெல்லாம் போய்ங்கிற மாதிரி இப்போ என்ன நடக்க போகுது? ஏற்கனவே நீங்கள் அறிவிக்காட்டினா கூட பிரச்சனை இல்லை, இவங்கெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. இது இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர் என்ன சொன்னாங்க, இங்கே அண்ணாமலை என்ன சொன்னார், அதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டோம், பேரிடர் நிவாரண அதெல்லாம் கொடுக்க முடியாது. யார் நிர்மலா சீதாராமன் ஏதோ இவங்க வீட்டு காசை கேட்குற மாதிரி. என்னென்னா பேரிடர் நிவாரண நிதின்னு வருட வருடம் ஒன்று கொடுப்பாங்க, அது இல்லாமல் வெள்ள நிவாரண நிதியாக தான் தமிழகம் கேட்குது. இன்னொன்று, இந்த பேரிடர் நிவாரண நிதியே நமக்கு 2 வருஷமாக கொடுக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக எதுவும் பண்ணல, எதுவும் பண்ணல, எதுவும் பண்ணலன்னா காசு இருந்தால் தானே பண்ணுவாங்க. நமக்கு புரியல. திமுக மேலே குறை சொல்லுங்க நீங்கள், தப்பு இல்லை. ஆனால் அப்பட்டமாக குறை சொல்லக்கூடாது. பண்ணாமல் இருக்காங்களா, சில விஷயம் அவங்க மெத்தனமாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் பணமே கொடுக்காம எங்ககிட்ட இருந்து 1 ரூபா வாங்கிட்டு 29 காசு எங்களுக்கு திருப்பி தரீங்க. அந்த 29 காசு ஒழுங்காக தரலன்னு என்ன அர்த்தம்? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கர்நாடக மக்கள் என்ன நினைப்பாங்க யோசனை பாருங்கள். அதாவது தமிழகமாவது பரவாயில்ல, கர்நாடகாலாம் அவ்வளோலாம் நீங்கள் அந்த உணர்வு, அவங்க மொழிலாம் உணர்வு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கர்நாடகத்தில் போய் கர்நாடகம் வந்து நான் படிக்கலையேன்னு வருத்தப்படுறோங்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து அதே டைலாக் சொல்கிறீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கே போய் அங்கே மணிப்பூர் அங்கே போயிட்டு அதே டைலாக் சொல்கிறீங்க. அமித்ஷா சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிற டைலாக் அமித்ஷா மாற்றி சொல்கிறாரு. மணிப்பூர் மக்களோட நான் துணையாக நிற்பேன் அப்படிங்கிறாரு. நமக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே என்ன நடந்துட்டுருக்கு? இன்னைக்கு மோடி அரசாங்கம் பணக்காரர்களின் வரியை மட்டும் தள்ளுபடி பண்ணிடுச்சு, நீங்கள் தள்ளுபடி பண்ணது விவசாயிகளுடைய கடன் இல்லை அப்படின்ட்டு சித்தராமையாலேருந்து ராகுல் காந்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் காங்கிரஸ் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, தென்னிந்தியாவில் இவங்க ஜெயிக்கக்கூடிய ஒரே இடம் கர்நாடகம், அங்கேயே மரண அடி அடிக்கணும். அதனால தான் இந்த சொம்பை தூக்கி காட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த 14 தொகுதிகளுக்கு வரக்கூடிய 14 தொகுதிகளில் ஜெயிக்கலான்னு பார்த்தா இவங்க ரொம்ப புத்திசாலியாம். பாருங்க, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க நீங்கள் சொல்கிற மாதிரி 3500 கோடி கர்நாடகத்துக்கு கொடுத்து விட்டோம்னா, அதான் காங்கிரஸ்காரங்க இப்போ கேட்குறாங்க, 3500 கோடி கொடுத்தீங்க சார், யாருடைய காசு? ஒன்று, நாங்கள் எவ்வளோ கொடுத்தோம், நீ எவ்வளோ திருப்பி கொடுத்துருக்க, இதுக்காக நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டோம். அந்த உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டதுக்கு வழக்கறிஞர்களுக்கு ஆகும் தொகை இவ்வளவு.
கபில் சிபிலை அமர்த்தியிருக்கோம். கபில் சிபிலோட ஒரு நாள் சம்பளமே 22 லட்சம். அப்போ கர்நாடக அரசு உங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்குறதுக்கு இவ்வளோ ஹையர் பண்ணி உச்சநீதிமன்றம் போகணும், உச்சநீதிமன்றத்தில் இருக்க தலைமை நீதி அரசுன்னு வேலை வெட்டி இல்லாமல் உங்களை விசாரிக்கணும். நீங்கள் உடனே வந்து வெங்கட்ரமணி சொல்லிட்டு போயிடும், இல்லைங்க நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னா என்ன நியாயம்? அப்பட்டமான, அதாவது ஒன்றிய அரசு அப்பட்டமாக இவர் சொன்னார்ல, நம்ம ஸ்டாலின் சொன்ன மாதிரி தான், என்னங்க கார்ப்பரேட் ரவுடி போகிற பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வேணும்னா கொடுக்குறாங்க, வேணாம்னா இது பண்ணுறாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இவங்க மறுபடியும் எண்ணிக்கை 200 200 இதை பார்த்துட்டு யாருங்க ஓட்டு போடுவோம் நம்ம கேட்குறோம். ஏன் இதை இவ்வளவு நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இவ்வளோ கோபமாக பேசுகிறீங்கன்னா, மக்கள் பாதிப்படைகிறாங்க, மக்களுக்கு நீங்கள் ஒன்றும் கொடுக்கல, கொடுக்காம போயிட்டு என்ன பண்ணுறீங்க? இஸ்லாமியர்கள்னா ஏங்க இந்துக்களுக்கே நீங்கள் ஒன்றும் கொடுக்கலையே, எப்படி இஸ்லாமியர்கள் கொடுப்பீங்க? இந்துக்களுக்கே நீங்கள் ஒன்றும் கொடுக்கலையே. அப்போ உங்கள் மோடி அவர்களுடைய மனதிலேயே இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதுவும் பண்ணக்கூடாது, இந்துக்களுக்கு பண்ணக்கூடாது. அவர் இந்துக்கள் பண்ணுறது யாருன்னா ஒரு 3-4 இந்து, அதிலும் முஸ்லீமில் பணக்கார முஸ்லீம் அவருக்கு பிடிக்கும், ஏழை முஸ்லீம் தான் பிடிக்காதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து அவர் வெளிநாட்டுக்கு போனால் என்னென்ன பண்ணுறாரு எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்படிப்பட்ட சொல்லி இன்னைக்கு கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது? கர்நாடகத்தில் இந்த வெள்ள பாதிப்புக்காக இவ்வளோ பணம் கேட்டு கொடுக்கல அப்படிங்கும்போது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே 14 தொகுதியில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்த ரிசல்ட்டு பெரும்பாலான வாக்குகள் பிஜேபியை தாண்டி இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து பெருமளவுக்கு ஆட்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே குமாரசாமி தானே சொன்னார், பாருங்க நிறைய பேரை கூப்பிட்டு வந்து வெளியில் கள்ள ஓட்டு போடுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது வேக வேகமாக இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது ஒன்றை காட்டுது, ஒரு பெரிய பதற்றத்தில் இருக்காங்க ஒன்று. இன்னொன்று, ஒரு 10 ஓட்டு பிஜேபிக்கு போகிறதையும் கெடுக்கிற மாதிரியான வேலை, பதற்றத்தில் இந்த மாதிரி வேலை. இன்னும் குறிப்பாக இன்றைக்கி வந்து கர்நாடகத்தில் வந்து வாட்டர், அதாவது பெங்களூரு முழுக்க வந்து தண்ணி தட்டுப்பாடு நிலவுது. இந்த தண்ணி தட்டுப்பாடு இருக்கும்போது டிகே சிவகுமார் இமாச்சல பிரதேசத்தில் போய் அந்த வேலையை பார்க்குறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய எடியூரப்பா சொல்கிறார். ஆனால் இன்றைக்கி நிலைமை என்ன? இன்றைக்கி வந்துருச்சு இந்த விஷயம். அதாவது கொஞ்சம் நஞ்சம் இருந்த மானமும் போயிருச்சுங்களா. அந்த மாதிரி ராகுல் காந்தி ஒரே விஷயந்தான், வெள்ள நிவாரணத்துக்கு தாண்டி நீங்கள் கர்நாடகத்துக்கு பணம் கொடுக்கலீங்க, இந்த விஷயம் எடுபடுமா? முஸ்லீம் கோட்டாவை தூக்கி ஓபிசியில் சேர்த்தாங்கங்கிற கோட்டா எடுபடுமா? முஸ்லீம் கோட்டா ஓபிசியில் இப்போ சேர்த்தது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், தேவகவுடா அது பிரச்சனை, அது இவருடைய மேட்டரே தெரியாமல் பேசிட்டார். இப்படி தொடர்ந்து மாறி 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 பேசுகிறார். இன்னும் குறிப்பாக ராஜீவ் காந்தி அவர்கள் அவங்க அம்மா பேர் இருக்க சொத்தை வாங்கணுங்கிறதுக்காக அந்த சொத்து உரிமை தடை அந்த சட்டத்தை மாற்றினாரு அப்படின்னு மோடி சொல்கிறார். இன்னொரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை சொல்கிறார், இல்லை இல்லைங்க சென்னிமலைக்கு கரண்ட்டே கொடுக்கல, யார் திமுக கரண்ட் கொடுக்கலங்கிறாரு. அந்த வருஷம் எப்போ கரண்ட் கொடுத்தாங்களோ அது திமுக தான், அப்போ ஆண்டது அதிமுக. அதை விட அதையே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு ஒன்று. இன்னொரு விஷயம், இங்கே முத்துராமலிங்க தேவருக்கும் அண்ணாவுக்கும் சண்டைன்னாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதியார் இறந்து போனதுக்கப்புறம் ஒரு டேட் சொல்லி அந்த நேரத்தில் பாரதியார் பேசினாருன்னு சொல்லி ஏகப்பட்ட, எப்படி சொல்கிறது, வாட்ஸ்அப் கிட்ஸ்அப்லாம் ஏகப்பட்ட விஷயம் அவரை பற்றி ஓடிச்சு. சரி, இவர் எப்படின்னா தலைவர் அப்படி தானே, தலைவர் அப்படியோ தொண்டர்.
பிரதமர் என்ன சொல்கிறாரு? 1985 ராஜீவ்காந்தி இந்த மாதிரி பண்ணாருங்கிறார். 1984 போடப்பட்ட சட்டம், இந்திரா காந்தி இறந்ததுக்கு முன்னாடியே போட்ட சட்டங்க. எப்படிங்க இந்திரா காந்தி இறந்ததுக்கு அப்புறம் போட்ட சட்டமாகும்? வரலாற்றை மாற்றுவோம் மாற்றுவோன்ட்டு வரலாற்றை ஃபுல்லாக மாற்றி பேசுகிறது நீங்கள் தானே. அதாவது என்னென்னா, மறுபடியும் நம்ம தொடர்ந்து நிறைய பேசிட்டோம். ஒரு பிரதமருக்குரிய ஒரு பெரிய ஒரு அந்த தகுதின்னு ஒன்று இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இவர் வெளிப்படையாக என்னென்னா, ஒரு போய் புல்வாமா தாக்குதல் நாங்கள் தான் பண்ணோம், இந்த மாதிரி தாக்குதல், ராக்கெட் விடுறது, இதுக்கெல்லாம் வந்து தன்னுடைய தான் தான் காரணங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ சந்திரயானுக்கு போய் சக்தின்னு பேர் வச்சாரு. ஏங்க உலகம் முழுக்க இருக்குங்க அது, உலகம் முழுக்கத்தோட பொது இடங்க அந்த இடம். அந்த இடத்துக்கு எப்படிங்க நீங்கள் அந்த இதுக்கு சக்தின்னு பேர் வைப்பீங்க? இங்கே இருக்கக்கூடிய ஜீவனா தெரியல. அதாவது மோடி மேலே பயங்கரமான நாட்டம் அவங்க வேணால் அதை ஒத்துக்கலாம். இன்னொன்று, நாட்டை காப்பாற்ற மோடியை விட தகுதியானவர் இல்லை, இப்படி ஒரு அவதார புருஷன் தோண்டி இருக்கிற நீங்கள்லாம் வந்து கொண்டாடணுங்கிறாரு அமித்ஷா. நமக்கே ஒன்றும் புரியல, என்ன அவர் கொண்டாடத்தக்க மாதிரி என்ன பண்ணார்? விவசாயிகள் எவ்வளோ பேர் இறந்தாங்க, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோங்க. நம்ம என்ன கேட்குறோம் வெளிப்படையாக, எப்பா முழுக்க நனைஞ்ச பின் முக்காடு எதுக்கு? இப்போ இந்த பணம் அறிவிச்சிங்கல்ல, இதை எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கலாமே, கர்நாடகத்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கலாமே. 3500 கோடி அந்த 14 இதில் பாருங்க நாங்கள் அறிவிச்சிட்டோன்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். 14க்கு முடிஞ்சு அவுட் ஆனதுக்கப்புறம் அறிவிச்சிங்கன்னா எப்படி ஓட்டு விழும்? சரி, அதாவது ரைட். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு 38,000 கோடி கேட்டுச்சு, 276 கோடி கொடுக்குறீங்களே, அது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே. அப்போ நீங்கள் ஒன்று முடிவு பண்ணிட்டீங்க. என்ன முடிவு பண்ணீங்க? எதுக்கு இந்த பணம் கொடுத்தீங்க? ஏற்கனவே கர்நாடக அரசு கேஸ் போட்டு அவங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு அரசும் கேஸ் போட்டிருக்கு, கேரளாவும் கேஸ் போட்டிருக்கு. தமிழ்நாடு ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் வரும்போது, ஐயா நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், எவ்வளோ கேட்டாங்க? 38,000 கோடி கேட்டாங்க, 276 கோடி கொடுத்துருக்கோம். எப்போ வெள்ளம்லாம் எப்போ வந்தது? வெள்ளம்லாம் முடிஞ்சு நிர்மலா சீதாராமன்லேருந்து எல்லா வாயில நல்லா வருது, எல்லாம் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் கொடுக்குறீங்க. நல்லா ஒன்று முடிவு பண்ணி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது, சொல்கிறதுக்கு ஒரு மேட்டர் வரணும். இந்தாங்க 276 கோடி. என்னங்க பிச்சையாங்க போடுறீங்க? நாங்கள் கொடுத்த பணம். எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர் வீராவேசமே அவரை பேசுகிறாங்க. எப்படி அவங்களுக்குலாம் பேச தோணுது? என்னக்கே நமக்கு இன்னும் என்ன என்ன நினச்சிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம்? இதில் இங்கே அண்ணாமலை இங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு கர்நாடகத்தில் போய் பிரச்சாரம் பண்ணுறாராம். இங்கேயே ஒன்றும் இல்லை. ஏ கர்நாடகம் நல்ல விஷயம் தான். இவங்கெல்லாம் போனால் இன்னும் ஒரு 10 ஓட்டு போடுறதும் கெடுக்கும். 276 கோடி கொடுத்ததுக்கு என்ன காரணம்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்கிறதுக்கு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கொடுக்குறாங்கன்னா நீங்கள் எப்படி எங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்ல, 38,000 276 கோடி தான். அடுத்து மோடி வந்தாருன்னா இன்னும் கொடுக்கவே மாட்டார், முடிஞ்சு போச்சு, நீங்கள் தான் ஓட்டே போடலையே. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மோடி நம்ம சொல்கிறோம், இவர்கள் ஒரு கணக்கு போடுறாங்க, கணக்கு வேறு மாதிரி போயிட்டுருக்கு. மறுபடியும் நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.
200 இல்லை 150க்கு கீழே ஒரு மரண அடி வாங்கி பண்ண திமுக இவங்க சொல்கிறாங்கல்ல காங்கிரஸ்காரங்க, மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் எல்லாம் சிறையில் அநேகமாக இன்னொரு அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சோன்னா சிறையில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வழக்குகள் போடலாம். அதாவது ஒரு கட்சி புதிதாக வந்த கட்சி, அது அடுத்து அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் வந்த உடனேயே 100 வழக்கு போடுற அளவுக்கு இன்றைக்கி வந்து நம்ம மோடி அவர்கள் மீது அவ்வளோ வழக்கு போடுற அளவுக்கு மேட்டர் இருக்குதுன்னு இப்போ ப. சிதம்பரம் சொல்கிறார். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பிஜேபியுடைய இந்த அளவுக்கு எப்படி நம்ம சொல்கிறதுன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசு இந்த பணத்தை விடுவித்ததன் மூலமாக வெளிப்படையாக ஒப்புக்குச்சு, நாங்கள் தோக்க போகிறோம், இப்போயாவது எனக்கு ஓட்டு போடுங்கிறாங்க. மக்கள் ஒரு பெரிய ஜீரோவை தாங்கி நிற்க போகிறார்கள் தான் நிதர்சனம். அந்த சொம்பு ஏகப்பட்ட வேலையை பார்த்துருக்குது. ராகுல் காந்தியோட அலை வீசுதுன்னு சொல்கிறாங்கல்ல, உண்மையிலேயே பயங்கரமாக அடிக்குது. நமக்கு தெரியாட்டினா கூட மோடிக்கு தெரியும் இல்லை. அதனால தான் இந்த பதட்டம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.